Hi everyone, welcome to Munira's Kitchen. இப்போ பச்சை ஆப்பிள் வச்சு எப்படி ஒரு மோர் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, மண் பாத்திரமாக இல்லாட்டி நீங்கள் எந்த பாத்திரம் பரவாயில்ல. தேங்காய் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி சூடான பிறகு கடுகும் கருவேப்பிலையும் அது கூட சேர்த்திக்குங்க. அது கொஞ்சம் பொரிஞ்ச பின்ன ஒரு இன்ச்சு இஞ்சி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன், அது இது கூட சேர்த்திக்குங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகு ஸ்லிட் பண்ணி அதையும் இந்த சேர்த்திட்டு நல்லா வதக்குங்க. பச்சை மணம் போகிற மட்டும் வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காயப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் அது கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன கட் பண்ணி வச்சுக்கிற க்ரீன் ஆப்பிளை தோலெல்லாம் செத்தி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பீசஸாக வெட்டி, நான் ஒரு ஆப்பிள் தான் ஆட் பண்ணுறேன், அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது லேசாக வதக்கிக்கோங்க. ஆப்பிள் வந்து ரொம்ப வேகக்கூடாது, ஒரு வாட்டி லேசாக வதக்கிட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் விட்டு ஒன்றரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகு பொடி அது சேர்த்திக்கிறேன். ஆனால் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் நல்லா கலர் கொடுக்கறதுக்கு வேண்டி அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி அது கூட சேர்த்திட்டு, அது ஆப்பிள் வேகிறதுக்கு ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். ஆப்பிள் ஃபுல்லாகிட்டு வேகக்கூடாது. இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு திறந்து பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கூட அரை மூடி தேங்காயில் ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அது இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு இந்த சமயத்தில் டெஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு இருக்கான்னு, உப்பு இல்லாட்டி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும், அது மூடி வைங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கட்டி தயிர், புளிப்புள்ள தயிர் ரொம்ப நல்லது. புளிப்புள்ள தயிர் ஒரு கப்பு நிறையா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு இது கூட சேர்த்திட்டு கை விடாமல் கிண்டுங்க. பிரிஞ்சு போகாமல் பார்க்கணும். அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இல்லை ரெட்டு சகப்பு மிளகு, பின்ன மிளகு பொடி கலர் கொடுக்கறதுக்கு வேண்டி ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணி அது மேலே மோர் குழம்பு மேலே ஊற்றிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.